வணக்கம் நண்பர்களே. இந்த நன்னாளில் பொன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திரனை பற்றி ஒரு சிறிய ஆய்வு. முன்பு ஒரு காலத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் சந்திரனை வைத்து பலன் சொன்னார்கள். அந்த சந்திரனை வைத்து பலன் சொல்வது எந்த அளவுக்கு நமக்கு சரியாக ஒரு நல்ல செய்தியை சொன்னது என்று தெரியவில்லை. அதை பற்றி ஒரு சிறிய ஆய்வு செய்வோம். இப்போது இந்த ஜாதகத்தில் 28/4/2025 காலை 6 மணிக்கு ஒரு ஜனனம் செய்யப்பட்ட ஒரு ஜாதகம். இந்த ஜாதகம் உங்களுக்கு மேச லக்னமாக அமைகிறது. இந்த மேச லக்னம் உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலும், சந்திரன் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலும், அதே போன்று இந்த கிரகங்கள் அனைத்தும் எந்தெந்த பாத நட்சத்திர பாதங்களில் இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திர பாதங்களில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் இங்கே நவாம்சம் 9 பாகங்களாக பிரிக்கப்பட்டு, அதாவது நவாம்சம் என்பது 9 பாகமாக பிரிக்கப்பட்ட அம்சம். அம்சம் என்பது இங்கே குறிப்பிட்டுள்ள கிரகங்களின் அமைப்புகளை நாம் பலன்களாக கூறுவது. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் இருப்பார். அதன் பின்பு அடுத்த ராசிக்கு சென்று விடுவார். இப்படியே ஒரு 12 ராசியையும் 27 நாள் 27.25 நாள் வரை சுற்றி கொண்டே இருப்பார் நண்பர்களே. ஏற்கனவே சொன்னதுதான். அப்படி இருக்கும்போது இப்பொழுது இந்த சந்திரன் லக்னமாகவும் சந்திரன் மேசராசியில் உள்ளது. மேசராசி பரணி நட்சத்திரத்தில் உள்ளது நண்பர்களே. இப்போது முன்பொரு காலத்தில் இந்த ஜாதகத்தை சொல்லும்போது சந்திரனை மையமாக வைத்து பலன் கூறினார்கள் நண்பர்களே. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2.25 நாள் இந்த ராசியில் இருக்கும் சந்திரன் 2.25 நாளும் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் லக்னம் மட்டும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த 2 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு லக்னம் மாறிக்கொண்டே வரும் நண்பர்களே. ஆனால் சந்திரன் இந்த இடத்துல தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த சந்திரன் இருக்கும் இந்த இடத்தில் 2.25 நாள் இருக்கும் இந்த சந்திரனை வைத்து இந்த சந்திரனுக்கு 2இல் குரு இருக்கின்றார், 4இல் செவ்வாய் இருக்கின்றார், 6இல் கேது இருக்கின்றார், 12இல் ராகு சனி சுக்கிரன் புதன் இருக்கின்றார் என்று பலன்கள் சொல்லப்பட்டிருந்தன.
இது இந்த சந்திரன் இந்த 2.25 நாள் இருக்கும். அந்த 2.25 நாளுக்கும் பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் எண்ணற்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறப்பார்கள் 2.25 நாட்களுக்கு. அந்த 2.25 நாட்களுக்கு பிறந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் சந்திரனிலிருந்து குரு 2ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று எப்படி கூற முடியும்? ஒவ்வொருவரும் தனித்தனிமையானவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்திலும் ஒவ்வொரு ஆற்றல், செயல், வேகம், நன்மை கிடைக்கும், கிடைக்காது, எப்படி வாழ்வார்கள் என்பதை நாம் தனித்தனியாக பார்க்கும்போது ஒருவரை போல் ஒருவர் இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது 2.25 நாள் இருக்கும் இந்த சந்திரனை வைத்து இந்த சந்திரனுக்கு 2இல் குரு இருப்பார் என்பது எவ்வாறு அப்போது பிறந்த குழந்தைகளுக்கு பலன்களை ஒரே மாதிரியாக சொன்னால் அது எப்படி பொருந்தும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இப்படி சந்திரனை வைத்து முன்பு பலன் சொல்லி பார்த்தார்கள், அது சரியாக வரவில்லை என்று அதன் பின்பு இவர்கள் என்ன செய்தார்கள், லக்னத்தை வைத்து பலன் சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்படி லக்னத்தை வைத்து பலன் சொல்லும்போது இந்த லக்னம் மேச லக்னமாக அமைகிறது. இந்த மேச லக்னம் அமையும் போது 2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மேச லக்னத்திற்கு 2இல் குரு இருக்கின்றார், 4இல் செவ்வாய் இருக்கின்றார், 6இல் கேது இருக்கின்றார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் நண்பர்களே. ஆனால் இந்த மேச லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, 5ஆம் பாவத்தில் எந்த கிரகமும் இல்லை, 7ஆம் பாவத்தில் எந்த கிரகமும் இல்லை, 8, 9, 10, 11 எந்த கிரகமும் இல்லை. கிரகங்கள் இல்லாத வீட்டுக்கு எவ்வாறு பலன் சொல்வார்கள்? 7ஆம் பாவம் மனைவி, இந்த மனைவி இந்த ராசியில் கிரகம் இல்லை, எவ்வாறு பலன் சொல்வார்கள்? அங்கேயும் சிக்கலாகி வருகிறது. பின்பு சரி என்று இந்த கிரகங்களில் வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றன, எந்தெந்த பாதத்தில் இருக்கின்றன என்பதை வரிசைப்படுத்தி அந்த கிரகங்கள் இருக்கும் பாதத்தை இந்த நவாம்ச கட்டத்தில் வைத்து லக்னம் அஸ்வினி 4ஆம் பாதம், ஆதலால் லக்னம் அஸ்வினி பாதம் 4ஆம் பாதம் என்பதால் இங்கு கடகராசியில் அமையும். இந்த ஜாதகருடைய குணங்கள், இந்த ஜாதகருடைய எண்ணங்கள், இந்த ஜாதகருடைய செயல்கள், லக்னம் எப்படி இருப்பது என்பதை லக்னம் மேசராசியிலிருந்து பார்த்தா 4ஆம் வீடான இந்த கடகராசியின் தன்மையை பொறுத்து அவர் இருப்பார் என்று பலன் கூறினார்கள். அப்படி பலன் கூறும்போது அதுவும் சரியான பலன்களாக அமையவில்லை. இப்படி ஒரு ராசி கட்டத்தில் உங்களுக்கு ராசியை வைத்து பலன் சொன்னார்கள். பிறகு லக்னத்தை வைத்து பாதங்களை பிரித்து இந்த கிரகங்களின் நட்சத்திர பாதங்களில் உள்ள இந்த பாதங்களை இங்கே குறிப்பிட்டு நவாம்சம் என்ற சக்கரத்தை வைத்து பலன் சொன்னார்கள். ஆனால் இந்த கிரகங்கள் இல்லாத வீட்டிற்கு பலன் சொல்வது எப்படி என்று யாரும் சொல்லவில்லை.
ஒரு சிலர் நவாம்சத்தை வைத்து சொல்வார்கள், ஒரு சிலர் லக்னத்தை வைத்து பலன் சொல்வார்கள். இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதில் சரியான ஒரு விடை தேட முடியவில்லை. வரும் வாடிக்கையாளருக்கு சரியான விடையை சொல்ல முடியவில்லை என்பதே இந்த இடத்தில் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் நண்பர்களே. ஆதலால் ஒரு ராசியை, ஒரு கிரகத்தை ஒரு நட்சத்திரத்தில் 4 பாதமாகவும், ஒரு ராசியில் உள்ள 9 பாதங்களை கிரகங்களுக்கு கொடுத்து, எந்த பாதத்தில் இருக்கின்றோ அந்த பாதத்தை நவாம்சத்திலையும் கொடுத்து எல்லாம் சொல்லி பார்த்தார்கள். அது சரியான பலன்களாக எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் கிரகங்களை மட்டும்தான் இவர்கள் வைத்து பலன் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கிரகங்களை மட்டும்தான் நவாம்சத்தில் வைத்து 3.20 டிகிரி என்ற வகையில் ஒரு நட்சத்திரம் 13.20 டிகிரி, அதை 4ஆக பிரித்தால் 3.20 டிகிரி என்று பிரித்து நவாம்சம் என்ற வகையில் பலன்களை சொல்லிக் கொண்டார் நண்பர்களே. இப்படி சொல்லி பார்த்து அது சரியான பலன்களை கூற முடியவில்லை. அதற்கு பிறகு நவாம்சத்தை விட்டுவிட்டு வேறு வழிகளை கையாண்டார்கள். இப்பொழுது இந்த கிரகங்கள் அனைத்தும் ஒரு ராசி கட்டத்தில் 30 டிகிரி, ஒரு நட்சத்திரம் 13.20 டிகிரி 52 நிமிஷம், 52 நிமிஷம், ஒரு நட்சத்திரம் 4 பாதம், ஒரு பாதம் 3.20 டிகிரி 12 நிமிஷம். இப்படி ஒரு லக்னம் என்பது 2 மணி நேரம் 120 நிமிஷம். இந்த 2 மணி நேர இடைவெளியில் பிறக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் ஒரே லக்னமாகத்தான் அமையும். அப்படி என்றால் அந்த 2 மணி நேரத்தில் ஒரு மருத்துவமனையில் 100 குழந்தை, 10 குழந்தை இப்படி பிறக்கும். தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தை பிறக்கும்? ஆயிரக்கணக்கான குழந்தை பிறக்கும். அந்த நேரத்தில் அந்த 2 மணி நேரத்தில் உள்ள லக்னத்திற்கு இந்த கிரகங்கள் இங்கே தான் இருக்கும். அப்படி என்றால் அந்த 1000 10,000 குழந்தைகளுக்கும் இந்த மேச லக்னத்துக்கு 2இல் குரு இருக்கின்றார் என்று சொன்னால் அதுவும் சரியான பலனை கொடுக்காது. இதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லோரும் இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் பாவ பகுப்பு முறை என்ற முறையில் குருநாதர் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். கணினியில் அதை போட்டு பாவ பகுப்பு முறை பெர்டிசியஸ் நீகோம் அயனாம்சம் என்ற அயனாம்சத்தை பயன்படுத்தி 12 பாவங்களையும் பகுத்து அவர் எங்களுக்கு கணினியில் எவ்வாறு பலன்களை காண்பது என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் நண்பர்களே. தயவு செய்து அனைவரும் இது எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற ஆவலில் இந்த வீடியோ பதிவை போட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.